பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழோட முடியுது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த கழுத்துலேருந்து கீழே வரைக்கும், இந்த கழுத்துலேருந்து இது ஏழு எலும்பு இருக்குது. இதில் ஏற்படக்கூடிய அழுத்தம், ஜவ்வு பிதுக்கம், வலிக்கு வலி தான். சில சமயம் வந்து வெளியே வந்துருங்க பாருங்க, நரம்பு எலும்பு ஜவ்வு இப்போ பாருங்க, புரிஞ்சுங்களா? இப்படி பிதுங்கி வெளியே வந்துடும். அதே போல் இடுப்பு, இந்த இடுப்பில் பாருங்க, இங்கிருந்து பாருங்க ஒரு அஞ்சு எலும்பு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கோடு போட்டிருக்காங்களா?
ம். ம்.
அதில் வந்து இந்த எலும்பு நவுந்துக்குச்சு, நேராக இல்லாமல் நவுந்துக்குச்சு. எப்படி இப்படி நவுந்துக்குச்சுங்க பாருங்க,
ம்.
இது நவுந்துருக்கு தெரியுதா?
ஆமாங்க.
அதான் விஷயம். அது வந்து குழந்தை பிறக்கும் போது போடக்கூடிய ஊசினாலே வரும். கொஞ்சம் சத்து பற்றாக்குறைனாலே வேலை செய்யும்போது திடீர்னு சுளுக்குனா கூட வந்துடும். இதுக்கு இது வந்து சர்விக்கல் பாண்டிச்சு, இது L four L five disc bulge. இது அற்புதமான முறையில் மூலிகை தைலம் போட்டு சூரம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
இதனால் அடிக்கடி மயக்கம் வந்து விழுகிற சான்ஸ் இருக்குங்களா?
சத்து பற்றாக்குறை,
அது அடிக்கடி மயக்கம் போடுறது.
இப்ப என்ன ஆகுதுன்னாங்கன்னா, இங்க வலி எடுக்கும்போது இங்கிருந்து இந்த
சத்து பற்றாக்குறை
சொல்றா டேய்.
எலும்பு வரைக்குமே வலி வந்துருச்சு.
வலி வருதுன்னா ஒரே பக்கம் படுக்கிறது காரணம் புரிஞ்சு, அந்த பக்கம் வீக்கமாக தான் இருக்குது.
இந்த போடா.
இங்கே பாருங்க, ஆ அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகை தைலம் சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
அந்த இந்த கை தூக்க முடியல.
அதெல்லாம் எடுத்து பத்தலையை போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஆ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த தோற்றத்தை எடுக்கிறது. இந்த பாரு, இந்த தோற்றத்தில் இப்படி மேல் பக்கமாக பார்க்குற மாதிரி இப்படி வச்சு எடுக்கிறது.
ம்.
இப்படி இந்த பொசிஷனில் வானத்தை பார்த்த மாதிரி.
ஐயோ!
என்னடா இது மீன் வெட்டின வச்ச மாதிரி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி எடுக்கிறது இந்த இந்த மாதிரி தெளிவான பழம் தெரியுதா? இந்த ஓட்டை அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். வாங்க, நமது வைத்தியசாலையில் கழுத்து வலி இடுப்பு வலிக்கு அற்புதமான முறையில் மூலிகை தைலம் சூரணம் கூட ரெடி பண்ணிக்கலாம். பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி தான் இதுக்கெல்லாம் வந்து பையில போட்டுவிட்டு பயத்தை காட்டுறாங்க. அந்த காலத்தில் அது கிடையாது. நம்ம மாதிரி வைத்தியர்கள் தான் சுருக்கில் எடுத்தாங்க, பொம்பளைங்க தான் குழந்தைகளை குளிப்பாட்டி விட்டாங்க, குடலாத்து நீவினாங்க, எல்லாம் சரி பண்ணாங்க. இன்றைக்கி குக்கர் சோறு ஒரு காரணம், ஃபேன் காற்று ஒரு காரணம். இன்றைக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நேரம் வந்துருச்சு காரணம் என்ன? ஃபேன் கிடையாது. என்னது பகலில் எங்கேயாச்சும் போய் அசந்து தூங்கினா நைட்டு தூங்கினா ரெண்டு தூக்கமாக தூங்கினாங்க. பல ஒரே தூக்கமாக தூங்கணும்னு நினைக்கிறேன். அப்படி உள்ள வந்து உள்ளே போய்க்கலாம். விளக்கம் சொல்கிறதுக்காக.